அனைவருக்கும் வணக்கம். வெற்றிகரமாக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறார் திரு Modi அவர்கள். கடந்த இரண்டு முறையும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த பாஜக இந்த முறை கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்திருக்கிறது. பிரதமர் Modi யுடன் சேர்த்து மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். அவர்களில் யார் யாருக்கு எந்த துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எந்த மாநிலத்திற்கு எத்தனை மந்திரிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மத்திய அமைச்சரவையில பாத்தீங்கன்னா மொத்தம் எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தஞ்சு அமைச்சர்கள் வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இந்த முறை வெறும் எழுபத்தி ரெண்டு பேர் தான் அமைச்சராக இருக்காங்க. இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா போக போக மத்திய அமைச்சரவை விரிவாக்கப்படும் போது இன்னும் ஒரு சிலர் அமைச்சராக பதவி ஏற்கலாம், வேறு சிலர் ராஜ்யசபா வழியாக மந்திரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. மாநிலங்கள் வாரியாக அமைச்சர் லிஸ்ட் பாத்தீங்கன்னா பாஜகவோட செல்ல மாநிலம் சொல்லப்படுகிற உத்தரப்பிரதேசத்திலிருந்து மொத்தம் பதினோரு அமைச்சர்கள் பதவியேற்றிருக்காங்க. அதுலயும் முக்கியமாக பிரதமர் Modi, ராஜ்நாத் சிங் போன்றவர்களாம் உத்தரப்பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதற்கு அடுத்தபடியாக ஐக்கிய ஜனதா தளம் ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய பீகாரிலிருந்து மொத்தம் எட்டு அமைச்சர்கள் கொடுத்திருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிராவிலிருந்து ஆறு அமைச்சர்களும், ராஜஸ்தான், குஜராத் மற்றும் கர்நாடகாவிலிருந்து தலா ஐந்து அமைச்சர்களும் கொடுத்திருக்காங்க. ஆந்திராக்கு மூன்று அமைச்சர்களும், Tamilnadu க்கு ஒரு அமைச்சர், அதாவது எல் முருகனுக்கு மட்டும் கொடுத்திருக்காங்க. இந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல மொத்தம் முப்பது பேர் கேபினெட் அமைச்சர்களாகவும், முப்பத்தி ஏழு பேர் இணை அமைச்சர்களாகவும், ஐந்து பேர் தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்களாகவும் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார்கள். ஜாதி வாரியா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பேர் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள், பத்து பேர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், ஐந்து பேர் பழங்குடியினர்களும், சிறுபான்மையினர் சேர்ந்த ஐந்து பேரும் பதவியேற்றிருக்காங்க. இது போக இந்த அமைச்சரவையில் ஏழு முன்னாள் முதல்வர்கள் இடம்பெற்றுள்ளனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கர்நாடக முன்னாள் முதல்வர் திரு ஹெச் டி குமாரசாமி, பீகார் முன்னாள் முதல்வர் திரு ஜிதன் ராம் மஞ்சி, மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் திரு சிவராஜ் சிங் சௌகான், ஹரியானா முன்னாள் முதல்வர் திரு மனோகர்லால் கட்டார் மற்றும் யூபி முன்னாள் முதல்வர் திரு ராஜ்நாத் சிங் போன்றவர்கள்லாம் இதுல குறிப்பிடத்தகுந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஸ்மிருதி இரானி, அனுராக் தாக்கூர் போன்றவர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் போன முறை யார் யாருக்கு எந்த துறை ஒதுக்கப்பட்டதோ பெரும்பாலும் அதே துறையை இந்த முறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு பாதுகாப்புத்துறையும், திரு அமித்ஷாவுக்கு உள்துறையும், திரு நிதின் கட்காரிக்கு சாலை போக்குவரத்து துறையும், திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு வெளியுறவுத்துறையும், நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மறுபடியும் நிதித்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கூட இந்த முறை மத்திய அமைச்சரவையில் புதிதாக இணைந்துள்ள திரு ஜே பி நட்டா அவர்களுக்கு சுகாதாரத்துறையும், திரு சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கு விவசாயத்துறையும், திரு ஹெச் டி குமாரசாமி அவர்களுக்கு கனரக தொழிற்சாலைத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதுபோக இணையமைச்சராக பொறுப்பேற்றுள்ள சுரேஷ் கோபி அவர்களுக்கு பெட்ரோலியத்துறையும், நம்ம எல் முருகன் அவர்களுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. முக்கிய துறைகளான நிதி, உள்துறை, வெளியுறவுத்துறை, பாதுகாப்பு போன்ற துறைகளை தன்வசம் வைத்துக் கொண்ட பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு சிறிய துறைகளை ஒதுக்கியுள்ளது. அதனால் எப்படியாவது மக்களவை சபாநாயகர் பதவி பிடித்துவிட வேண்டும் என்று தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் போட்டி போடுகின்றன. ஆனால் பாரதிய ஜனதாவோ ஆந்திர மாநில பாஜக தலைவரும் என் டி ஆர் அவர்களின் மகளுமான புரந்தேஸ்வரி அவர்களை மக்களவை சபாநாயகர் பதவிக்கு முன்னிறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரை முன்னிறுத்தினால் சந்திரபாபு நாயுடுவும் அதற்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டார் என்பதால் பாஜக இப்படி ஒரு முடிவு எடுத்துள்ளதாக தெரிகிறது. இந்த Modi யோட த்ரீ பாயிண்ட் ஜீரோ அமைச்சரவை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.